அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்றைய ஜோதிட பதிவில் நாம பார்க்க போறது december மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய கடைசி மாதம் பிறந்திருக்கு. இந்த கடைசி மாதத்துல நம்மளுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற ஆர்வம் அனைவரினுடைய மத்தியிலையும் இருக்குங்க. இன்னைக்கான பதிவுல மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமாக திகழக்கூடிய december மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, அவர்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறுமா, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை பற்றின விளக்கத்தையும் கணிப்பையும் தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ்க்கு இப்போ நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பு நிலைகளை பொறுத்து தான் ஜோதிடங்கள் வந்து ஜோதிட பதிவு ராசி பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகைகளில் பார்க்கும் பொழுது இந்த வருடத்தினுடைய கடைசி மாதமாக திகழக்கூடிய december மாதத்துல கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சியின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலையாக அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வருடத்தினுடைய கடைசி மாதமாக அமையப்பெறக்கூடிய இந்த december மாதம் பல போராட்டங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பிறக்கக்கூடிய புதிய வருடத்துல புதிய ஆரம்பம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இக்காலத்தை நீங்க போராடியே ஒவ்வொரு நாளையும் நீங்க கழிக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். எடுத்த உடனேயே எல்லா விஷயத்திலையுமே நீங்க வெற்றியை எதிர்பார்க்க கூடாதுங்க. அதே சமயம் தோல்வி அடைஞ்சதுமே தோர் சோர்வு வந்து வந்துடக்கூடாது. என்னடா எல்லா விஷயத்திலையுமே நமக்கு ஒரு தோல்வியாகவே முடிகிறது, எல்லா விஷயத்திலையுமே நாம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கிறது, கால தாமதமாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சோர்வோ அல்லது ஒரு மனக்கவலையோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட வேண்டாம். ஏன்னா december மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதிலும் சூரிய பகவானினுடைய சஞ்சாரமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியானதும் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய வகையில தான் இருக்கு. அதே மாதிரி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமையப்பெறுகிறது. அதனால இந்த கடைசி மாதம் நீங்க போராட வேண்டிய சூழ்நிலையாகத்தான் இருக்கும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனா வாழ்க்கை முழுக்க நமக்கு இப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இந்த december மாதத்துல தோல்விகள், காயங்கள், ஏமாற்றங்கள், சவால்கள், போராட்டங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இது இவை அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அனுபவமாக மாறும். பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு ஒரு பிரகாசமான வாழ்வை அளிக்கக்கூடிய வகையில அமைகிறது. அதனாலேயே நீங்க எந்த காலகட்டத்துல வந்து கொஞ்சம் வந்து அதிகமா போராட வேண்டிய சூழ்நிலையை வந்து கிரகங்கள் உங்களுக்கு அமைக்க கிரகங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில இருக்குங்க. அதனால நமக்கு தான் தோல்வியாக அமைகிறது, நமக்கு மட்டும்தான் கஷ்டம் வருது அப்படின்னு மேஷராசிக்காரர்கள் எக்காரணத்தை கொண்டும் நினைக்க வேண்டாம். அதே சமயம் தோல்வி அடைந்து விட்டோமே அப்படிங்கிற ஒரு சோர்வு எப்பொழுதுமே உங்களுடைய மனதுக்குள்ளேயும் வரக்கூடாதுங்க. அதே மாதிரி தன்னம்பிக்கையோடு செயல்பட பாருங்க. இந்த காலம் வந்து நீங்க பொறுமையாகவும் அதிலும் குறிப்பாக நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையுடனும் செயலாற்ற வேண்டிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை நீங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய மேஷ ராசிக்காரர்களுக்கு தற்போதுல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை மோசமாக இருக்கும். கையில பணம் சுத்தமா இருந்திருக்காது. செலவுக்கு கூட ஒரு அத்தியாவசிய செலவு, ஒரு சின்ன மருத்துவ செலவு, ஒரு தலைவலி ஜுரம் அப்படின்னா கூட ஒரு பத்து ரூபாய் கொடுத்து ஒரு மாத்திரை வாங்குறதுக்கு கூட உங்ககிட்ட கையில பைசா இல்லாத அளவுக்கு ஒரு மோசமான நிதி நிலையில நிறைய மேஷராசிக்காரர்கள் இருப்பீங்க. நிதி நிலைமை அப்படிங்கிறது இந்த காலத்துல, அதாவது இந்த december மாதம் முடியிற வரைக்குமே உங்களுக்கு மோசமாக இருக்கும். அதே மாதிரி வரவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிறைய செலவுகள் வந்து ஆகும், வரவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் செலவினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வரவுக்கு மீறிய செலவினங்களாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப பட்ஜெட் போட்டு நீங்கள் ஒரு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க. அதனால் நிதி ரீதியாக, பொருளாதாரம் ரீதியாக, பணம் தொடர்பாக நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த காலத்தில் யாரும் உங்களுக்கு உதவ முன்வர மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. நமக்கு உறவுகள் இருக்கு, நண்பர்கள் இருக்காங்க, நாம் இவங்களுக்காக உதவி பண்ணோம், அவங்க நமக்கு திரும்பவும் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலத்துல வேண்டவே வேண்டாம். உங்களுக்கு நீங்களே உதவி செய்து இருந்தாலும் கூட உங்களுக்கு உதவ யாரும் இந்த காலத்துல முன் வர மாட்டார்கள் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அதனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. பணம் தொடர்பான விஷயத்துல அதீத கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் நம்ப வேண்டாம். இவங்க உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் வேண்டாம், அது ஏமாற்றத்தை தான் தரும். அதனால கொஞ்சம் வந்து எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க. வரக்கூடிய செலவினங்களை கட்டுப்படுத்துங்க, பட்ஜெட் போடுங்க.
உங்களுடைய செலவினங்களை வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னா மட்டும் செலவு பண்ணுங்க. அதுவும் இந்த காலத்துல மட்டும்தான். நீங்க இந்த காலத்துல எந்த அளவுக்கு பொறுமையும் நிதானமும் சிக்கனத்தோடு நீங்க இருக்கிறீர்களோ எதிர்வரக்கூடிய காலம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த காலத்துல நீங்க மேலும் மேலும் வந்து ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு, தேவையில்லாத செலவு பண்றது, அப்படி இல்லைன்னா எல்லாருக்கும் உதவி பண்றேன் அப்படின்ற பேரில் உங்களுடைய சேமிப்பை கரைக்கிறது, நான் இல்லைன்னா நீங்களே ஒரு எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருப்பீங்க. நமக்கு நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க, உற்றார் உறவினர்கள் நமக்கு உதவி பண்ணுவாங்க, உடன்பிறப்புகள் நமக்கு உதவி பண்ணுவாங்க, அதனால் நம்ம தைரியமாக எல்லா விஷயத்துலையும் இறங்கலாம் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலையும் வேதனையையும் ஏற்படுத்தும், பெருத்த ஏமாற்றத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால் மேஷராசி அன்பர்களே, இந்த காலம் கிரக அமைப்பு உங்களுக்கு சரியாக இல்லை, நிதி ரீதியாக உங்களுக்கு மோசமாகத்தான் இருக்கிறது. அதனால கொஞ்சம் நிதி ரீதியாக பணம் தொடர்பான விஷயத்துல அதீத கவனமாக இருக்க பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வந்து இறைவன் மீது வந்து ரொம்ப வந்து நம்பிக்கை வைக்க பாருங்க. இறைவன் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இறைவன் மீது நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்து அவன் மீது இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும். இறைவன் வந்து உங்களுடைய பிரச்சனையை காப்ப முடிச்சு வைப்பாரு அப்படின்னு நான் சொல்லலை, அதற்குண்டான வழியை காண்பிப்பார். அவசரப்படக்கூடிய இடத்துல பொறுமையுடன் செயல்பட வைப்பார், முன்கோபப்படக்கூடிய விஷயத்துல அமைதியுடன் காக்க வைப்பார். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது வரக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் சமாளித்து வெளிவர முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து செலவுகளை சமாளிக்கிறதுலையும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். எதற்குமே நீங்க துவண்டு போக கூடாதுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதனை சமாளிக்கக்கூடிய தெம்பு உங்களிடத்துல கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத மனப்பூர்வமாக நம்புங்க. கண்டிப்பாக உங்களால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை எளிமையாக எளிதாக சமாளிக்க முடியும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வேலையிலையும் சரிங்க, தொழில் வியாபாரமும் சரி, வழக்கத்தை விட கூடுதல் அக்கறையை காட்ட பாருங்க. கடந்த காலத்தை விட கொஞ்சம் அலட்சியமாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரு நிதானம் மெத்தன போக்கு, ஒரு மந்தமாக செயல்பட ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லை சோம்பேறித்தனமாக இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதத்தில் வேண்டாம். அது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு கூடுதல் சு சுறுசுறுப்போடு நீங்கள் உங்களுடைய தொழிலையும் வியாபாரத்திலையும் வேலையிலையும் வழக்கத்தை விட அதிகமான ஒரு அக்கறையோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணுங்க.
ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் எச்சரிக்கையாக இருங்க. ஆரோக்கியத்துல வந்து எந்தவித அலட்சியமும் இருக்க வேண்டாம். சரியான நேரத்துல சரியான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்க. ஓய்வு எந்தெந்த நேரத்துல எடுக்கணுமோ அந்த நேரத்துல ஓய்வு எடுத்து தான் ஆகணும். ஓய்வு எடுக்காம நான் வேலை செஞ்சு தான் ஆகணுமா அப்படிலாம் கிடையாது. ஓய்வு என்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியம். ஓய்வு இல்லாம நீங்க பணியாற்ற வேணாம். ஓய்வு கண்டிப்பாக எடுக்க பாருங்க, அதற்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலைகளையும் திட்டமிட்டு செயலாற்ற பாருங்க. ஓய்வு இல்லாம வேலை செய்யறதும் தவறு, அதே மாதிரி ஓய்வு எடுத்துக்கொண்டே இருக்கிறதும் தவறு அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. ஒரு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டதும் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அந்த நாள் ஆரம்பிங்க. உங்களுக்கு அனைத்துமே எளிமையாகவே இருக்கும். பிரச்சனைகளையும் எளிமையாக உங்களால கடக்க முடியும்.